கோவை கணுவாய் பகுதியில் இயங்கி வரும் கீர்த்திமான் அகாடமி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் இருபத்தி ஆறாவது ஆண்டு விழா நிர்வாக அறங்காவலரும் தாளாளருமான கோகுல் கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பள்ளி இயக்குநர் கண்ணன்குமார், முதல்வர் ஜெபசெல்வின் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு வாய்ந்த விழாவிற்கு வருமான வரித்துறை சென்னை இணை ஆணையர் நாராயண சர்மா ஐ ஏ எஸ் மற்றும் ராமகிருஷ்ணா மருத்துவமனை பீடியாட்ரிக் அறுவை சிகிச்சை தலைமை நிபுணர் டாக்டர் விஜய் சதாசிவம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். முன்னதாக சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டவர்களுக்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் பேண்டு வாத்தியங்களுடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் அவர்களை கௌரவிக்கும் வகையில் சால்வை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கி சிறப்பித்தனர். நிர்வாக அறங்காவலர் பேசுகையில், எங்களது பள்ளியில் பயின்ற மாணவர்கள் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் பல உயர்ந்த பதவிகளை வகித்து வருகின்றனர். இது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. மேலும் சமீபத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு ஐ ஏ எஸ் தேர்வில் தமிழ்நாட்டின் முதன்மை மாணவராக வெற்றி பெற்ற நாராயண சர்மா இங்கு பள்ளி ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்தது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்று கூறினார். நாங்கள் ஆசிரியராகவே பணியை தொடர்ந்தாலும் எங்களிடம் பயின்ற மாணவர்கள் மிக உயர்ந்த நிலை அடைவதை பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கும். சுயநலம் இல்லாத ஒரே பணி இந்த ஆசிரியர் பணி மட்டும்தான் என்றும் பெருமிதத்துடன் கூறினார். பின்னர் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற பள்ளி மாணவ மாணவியர்களுக்கும் விளையாட்டுப் போட்டி, பேச்சு போட்டி உள்ளிட்ட பல்வேறு திறன் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவியர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. ஆண்டு விழாவில் கல்வி நிர்வாகம் மற்றும் ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
கீர்த்திமான் பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதில் ஆரம்பித்தோம். அதில் நூற்றி நாற்பத்தி மூணு மாணவர்கள் இருந்தாங்க. இன்று ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொன்று மாணவர்களாக வளர்ந்திருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் எங்கள் பிரின்சிபல், எங்கள் கூட இருக்கும் ஆசிரியர்கள் அண்ட் அனைத்து பேரண்ட்ஸும் கொடுத்த ஊக்கம்தான். இன்று எங்களது ஆனுவல் டே, ஃபவுண்டர்ஸ் டே என்று சொல்லுவோம். அதற்கு எங்கள் மாணவனான திரு நாராயண சர்மா வருகை தந்தது எங்களுக்கு மிகுந்த பெருமை. அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஐஏஎஸ் ஸ்டேட் டாப்பராக வென்று வென்றார். ஐஏஎஸ் ஸ்டேட் டாப்பராக ஐஏஎஸ் தேர்வினை தேர்வினை சந்தித்து முப்பத்தி மூணாவது இடத்தில் இடத்தை பெற்றார். இது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. எங்கள் மாணவன் இங்கு சீஃப் கெஸ்டாக வருவது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அவர் நன்றாக இருக்க வேண்டும், அவர் மேலும் மேலும் வளர்ந்து அவர் பெரிய சாதனைகளை சாதிக்க வேண்டும் என்று அவரை வாழ்த்துகிறோம்.